ஒரு தேசம் போய் வந்தேன், உலகம் எல்லாம் சுத்தி வந்தேன். அண்ணே அந்த புள்ளைய எங்கேயோ பார்த்திருக்கேன்.
எங்கேப்பா பார்த்த?
நானும் பார்த்துருக்கேன்.
இந்த புள்ளைய நான் எங்கேயோ பார்த்திருக்கேன்.
இதுக்குள்ள டிவிக்குள்ள.
எதுக்குள்ள? டிவிக்குள்ளையா?
ஆமா, விஜய் டிவில.
அண்ணா எங்க என்ன செலக்கு சரியா தெரியும். விஜய் டிவிலையா? ஆமா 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 ஆமா. அந்த பிள்ளை யாரும் பார்த்துருக்கீங்களா? எங்க பார்த்த தெரிஞ்சவனா ஜோரா கை தட்டுங்க பார்ப்போம். தட்டிட்டாங்க.
பக்கத்துலேயே உட்காந்து தட்டிக்கிட்டு இருக்காப்புல.
தட்டுங்க, தெரியலனாலும் தட்டுங்க. அப்புறம் சொல்றோம்.
இந்த ஊர்ல டிவிக்கு டவர் கிடைக்காது போல, அதான் பார்க்கல போல நிறைய பேர். ஆமா, விஜய் டிவியில கலக்க போவது யாருல அருமை என்ன ஆந்தங்குடி இளையராஜா அண்ணனோட. ஆமாயா, என்ன பண்ணாங்க?
6 மாசமா பர்ஃபார்ம் பண்ணாங்க.
புள்ள தச்சியா இருப்பியா?
போவா
மொகரை
ஊரு தேசம் போய் வந்தேன், உலகம் எல்லாம் சுத்தி வந்தேன். ஒய்யார நடையழகு புடுக்கைய போல் இடையழகு.
என்னடா ரவுடி மாப்பிள்ளையா இருப்பா.
அடி ஒன்ன போல பேரழகி, அடி ஒன்ன போல பேரழகி இந்த உலகத்தில இல்லையடி. வெத்தலைய போட்டேண்டி சக்தி கொஞ்சம் ஏறுதடி,
ஓஹோ,
சக்தி
சக்தி கொஞ்சம் ஏறையில நீ காலை மீச்சு போடாத.
புத்தி இன்னைக்கு மாறக்கூடாது.
சக்தி கொஞ்சம் ஏறையில புத்தி கொஞ்சம் மாறுதடி.
புத்தி
ஏழுலோகம் பின்னாலே ஆடுதடி தன்னாலே, ஏழுலோகம் பின்னாலே ஆடுதடி தன்னாலே.
ஓஹோ,
எந்த பக்கம் திரும்பினாலும் இழுக்கிறியவன் பல்லாலே. வெத்தலைய போட்டேண்டிக்கு சக்தி கொஞ்சம் ஏறுதடி, சக்தி கொஞ்சம் ஏறையிலே. சக்தி கொஞ்சம் ஏறையில புத்தி கொஞ்சம் மாறுதடி. வெத்தலைய போட்டேண்டிக்கு சக்தி கொஞ்சம் ஏறுதடி, சக்தி கொஞ்சம் ஏறையில புத்தி கொஞ்சம் மாறுதடி. ஏ மாமா மகரதிய ஏ சீனி சக்கர கிளியே, ஏ மாமா மகரதிய ஏ சீனி சக்கர கிளியே. வெத்தலைய போட்டேண்டிக்கு சக்தி கொஞ்சம் ஏறுதடி, சக்தி கொஞ்சம் ஏறையில புத்தி கொஞ்சம் மாறுதடி. போடியா போடியா.
உங்களுக்கு மட்டும் ஆள் இருக்கே பங்காளி, நானும் ஒரு ஆளை கூட்டி வந்திருக்கேன் மறைகிட்ட.
அப்பா ஆளுக்கு ஒன்னா பிரிச்சு எடுத்திருக்கு. நீ கூப்பிடு வரும்.
அப்படியா சொல்லிட்டீல, வந்துருமா?
ஆமா வந்துரும்.
ஆடி சப்பாத்தி காட்டுக்குள்ளே சந்திக்கலாம் வாடி உள்ளே.
ஓஹோ
இப்பதான் தெரியுது தம்பி, நீ பாடுறான்னு சொல்லும் போதே தெரியும் நல்லா இருக்கும்.
தம்பி நல்லா இருக்கு.
இருக்கிறனால தானே நீ பாட சொல்லி என்னை ஏமாத்த பார்த்தியே.
சரி சரி.
ஆமா. ஆடி கொட்டி சப்பாத்தி காட்டுக்குள்ளே சந்திக்கலாம் வாடி உள்ள.
பேசவே கூடாது.
அத்தி
பங்காளி சம்பளம் வேணாம். ஆமா,
நீ கேட்டாலும் இல்ல.
அப்பனா வேணும். இன்னைக்கு
ஐயா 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 கலைக்குழு ஓனர் ஒரே ஒரு டைம்
என்னடா நடக்குது?
ஓனரா இருந்தாலும் பேனரா இருந்தாலும் இப்போ என் கையில.
இன்னைக்கு ஓனரா இருந்தா ஓரமா போய் உட்காந்துக்கு. ஆமா, அம்புட்டு நாங்க ரெண்டு பேரும் தான் இன்னைக்கு.
ஆமா
ஆமா, நீங்க அப்படி நடுக்கூட்டு
நீங்க பாடுங்க.
ஆமா, பொண்டாட்டி எதற்க உட்காந்துருக்கு,
நின்னுக்கிட்டு தான் பார்க்கணும். அடிக்குட்டி சப்பாத்தி காட்டுக்குள்ளே சந்திக்கலாம் வாடி உள்ள.
பாரபட்சம் இல்லாம போறான்.
அடி நீ கொடுத்த வெத்தலை தான் எனக்கு நித்தமும் செவக்குதடி.
விட்டா போயிருடா.
அடிய ஒத்தையில போறவளே கண்ணி முத்தம்மா, நம்ம ஒதுங்கி நின்னு பேசிக்குவோம் சம்பட்ட விடுதி கோயில் பக்கம்மா. அடி ஒத்தையில போறவளே கண்ணி முத்தம்மா, நம்ம ஒதுங்கி நின்னு பேசிக்குவோம் இந்த ஒரு கோயில் பக்கம்மா. சப்பாத்தி காட்டுக்குள்ள சந்துக்கெல்லாம் வாடி உள்ள. சப்பாத்தி காட்டுக்குள்ள சந்துக்கெல்லாம் வாடி உள்ள. சப்பாத்தி காட்டுக்குள்ள சந்துக்கெல்லாம் வாடி உள்ள. நீ கொடுத்த வெத்தலைதான், நீ கொடுத்த வெத்தலைதான் நித்த மூச்ச வக்குதடி ஒத்தையில. அடியா ஒத்தையில போறவல்ல கன்னி முத்தம்மா, ஒதுங்கி நின்னு பேசிக்குவோம் தப்பு பக்கம்மா. அடி ஒத்தையில போறவல்ல கன்னி முத்தம்மா, ஒதுங்கி நின்னு பேசிக்குவோம் தப்பு பக்கம்மா. ஆமோ ஓடிய மாட்டேங்க. ஆமோ.